சாதி ஆவண படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தி தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் மாநில தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் மத்திய மாவட்ட செயலாளர் சிந்தனை செல்வன் தலைமையில் சூரம்பட்டி 4 சாலை சந்திப்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கோவளம்குளம் அழகேந்திரன் மாற்று சமூக பெண்ணை காதலித்ததால் தலையை துண்டித்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததால் நெல்லையில் சிபிஎம் அலுவலகம் தாக்கப்பட்டதை கண்டித்தும், சாதி ஆவண படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கைகள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் வேங்கை பொன்னுசாமி, கிழக்கு மாவட்ட செயலாளர் வெள்ளியங்கிரி, மேற்கு மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் இளவேனில் கண்டன உரையாற்றினார். இதில் 100க்கும் மேற்பட்ட தமிழ் புலிகள் கட்சியின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
நகர் அழகேந்திரன் படுகொலைக்கு நீதி கேட்டு தமிழ் புலிகள் கட்சி நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஆணவ படுகொலை.